திருமாவளவனால் சிந்திக்க முடியாததை சிந்தித்து, ரூம் போட்டு உட்கார்ந்து சிந்தித்து, வடிவேல் மாதிரி தனியாக நின்றால் என்ன, தனித்துவத்தை பாதுகாக்க. ஒருவன் உன்னை பேசும்போது நீ அமைதியாக இருந்தீன்னா அவனுடைய எனர்ஜியை நீ சேவ் பண்ற. அவன் பேச பேச நீ சத்தம் போட்டுகிட்டே இருந்தீன்னா உன் எனர்ஜி போயிடும். கடைசியில் அவனை நீ வீழ்த்த முடியாது. எதிரியை கத்த விட்டுட்டு நீ அமைதியாக இருந்து அவன் எனர்ஜி வேஸ்ட் ஆன பிறகு நீ அட்டாக் பண்ணணும். என்னென்ன யூகங்களை அவர்கள் பார்க்கிறார்கள், செய்து பார்க்கிறார்கள், என்னென்ன கற்பனைகளை எல்லாம் கொண்டு வருகிறார்கள் பார்ப்போம். கற்பனாவாதங்களை, யூகவாதங்களை எல்லாம் கொஞ்சம் பொறுமையாக இருந்து பார்ப்போமே என்றுதான் 2 நாள் நான் அமைதி காத்தேன். அவசரப்பட்டிருந்தா 10 வருஷத்துக்கு முன்னாடி நம்மளை தூக்கி சாப்பிட்ருப்பாங்க, காணாம ஆக்கியிருப்பாங்க, சைட் லைன் பண்ணியிருப்பாங்க, ஓரம் கட்டியிருப்பாங்க. ஏன்னா வேறு யாருக்கும் இல்லாத ஒரு ஸ்டிக்மா நமக்கு இருக்கு. எதிர்காலம் நம்மை நோக்கி வருகிறது, நாம எதிர்காலத்தை நோக்கி போக வேண்டாம். அதிகாரம் நம்மை நோக்கி வரும், நாம் அதிகாரத்தை தேடி போக வேண்டாம். சிதம்பரம் தொகுதியில் இருக்கிற ஒட்டுமொத்த தலித்துகளும் வாக்களித்தால் கூட வாக்குகள் பலவாறாக சிதறினால் ஒழிய நாம் வெற்றி பெற முடியாது. இதை தெரியாதவங்க பல பேர் ஏன் தனியா நின்னா என்ன, ஒரு மிகப்பெரிய உயர்ந்த ஆலோசனையை தருகிறார்கள். யாருக்கும் தெரியாத ஆலோசனையை தருகிறார்கள். திருமாவளவனால் சிந்திக்க முடியாததை சிந்தித்து, ரூம் போட்டு உட்கார்ந்து சிந்தித்து, வடிவேல் மாதிரி தனியாக நின்றால் என்ன, தனித்துவத்தை பாதுகாக்க. ஒட்டுமொத்த வாக்குகளை பெற்றாலே குடியரசுத் தலைவராக முடியாது தமிழர்களால் என்பதைப் போல சிதம்பரம் தொகுதியிலே ஒட்டுமொத்த தலித்துகள் வாக்குகளை பெற்றாலும் வெற்றி பெற முடியாது. நாடாளுமன்ற ஜனநாயக அரசியலில் அனைத்து தரப்பாரும் ஜனநாயக சக்திகளும் கைகோர்க்கிற போதுதான் ஒரு வெற்றியை நம்மால் எட்ட முடியும். விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஒரு குறிப்பிட்ட சமூக அடையாளத்தோடு நின்றால் இது அதிகாரத்தை கைப்பற்ற முடியாது. வெறும் சீட் ஷேரிங்கிலே நின்று போய்விடும். சீட் ஷேரிங்கிலே நின்று போய்விடும். விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்ற வேண்டுமானால் அனைத்து தரப்பு ஜனநாயக சக்திகளின் நன்மதிப்பையும் பெற வேண்டும். அப்போ ரொம்ப கவனமா, நெளிவு சுழிவா, தொலைநோக்கு பார்வையோடு, பொறுமையோடு, சகிப்புத்தன்மையோடு, நெடுங்காலம் நின்று தாக்கு பிடிக்கிற அளவுக்கான பொட்டன்ஷியல் பவர், அதான் ரொம்ப முக்கியம். உள்ள வலிமை, நெஞ்சுரம் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, அந்த நெஞ்சுரம் அது ஆங்கிலத்தில் பொட்டன்ஷியல் பவர்னு சொல்லுவாங்க. பொட்டன்ஷியல் பவருங்கிறது செலவாயிடக்கூடாது, அதை நீ ஒரே ஸ்ட்ரோக்கில் செலவு பண்ணிடக்கூடாது.
இன்னும் 30 ஆண்டுகளுக்கு இந்த இயக்கம் வீரியத்தோடு செயல்படும் என்கிற அளவுக்கான பொறுமையும் சகிப்புத்தன்மையும் தேவை, கொள்கை பிடிப்பும் தேவை. அதுதான் ரொம்ப முக்கியம். நிதானம் என்கிற பெயரால் செயலிழந்து விடக்கூடாது. வேகம் என்கிற பெயரால் அவ்வளவு பொட்டன்ஷியல் பவரையும் இழந்து விடக்கூடாது, செலவழித்து விடக்கூடாது. ஒருவன் உன்னை பேசும்போது நீ அமைதியா இருந்தீன்னா அவனுடைய எனர்ஜியை நீ சேவ் பண்ற. அவன் பேச பேச நீ சத்தம் போட்டுட்டே இருந்தீன்னா உன் எனர்ஜி போயிடும். கடைசியில் அவனை நீ வீழ்த்த முடியாது. எதிரியை கத்த விட்டுட்டு நீ அமைதியா இருந்து அவன் எனர்ஜி வேஸ்ட் ஆன பிறகு நீ அட்டாக் பண்ணணும். அவன் எனர்ஜி, அவன் எவ்வளவு கத்துறானோ கத்துட்டோம். ஏன் திருமாவளவன் அமைதியா இருக்கிறார்? கொள்கை பகைவர்களின் எனர்ஜி செலவாகட்டும். அவன் கத்தி முடிக்கிற வரையில் நீ அமைதியா இருக்கும். என்னதான் கத்துறான் கத்துற பாப்புவேன். என்னென்ன யூகங்களை அவர்கள் பார்க்கிறார்கள், செய்து பார்க்கிறார்கள், என்னென்ன கற்பனைகளை எல்லாம் கொண்டு வருகிறார்கள் பார்ப்போம். கற்பனாவாதங்களை, யூகவாதங்களை எல்லாம் கொஞ்சம் பொறுமையாக இருந்து பார்ப்போமே என்றுதான் 2 நாள் நான் அமைதி காத்தேன். அது மௌனம் அல்ல, அமைதி. நம்ம எனர்ஜியை நம்ம எப்பவும் செலவு பண்ணக்கூடாது. அதுதான் பொட்டன்ஷியல் பவர். இந்த இயக்கத்தின் ஆற்றலை நாம் இழந்து விடக்கூடாது, செலவு செஞ்சிடக்கூடாது. கொள்கை பிடிப்போடு இருப்பது ஒரு ஆற்றல், பொறுமையோடு இருப்பது ஒரு ஆற்றல், சகிப்புத்தன்மையோடு இருப்பது ஒரு ஆற்றல், அமைதியாக அணுகுமுறைகளை கையாளுவது என்பது ஒரு ஆற்றல், விமர்சனங்களை தாங்கிக் கொண்டு அதற்கு விடையளிப்பது என்பது ஒரு ஆற்றல். இதெல்லாம் நமக்கான எனர்ஜி. அவசரப்பட்டிருந்தா 10 வருஷத்துக்கு முன்னாடி நம்மளை தூக்கி சாப்பிட்ருப்பாங்க, காணாம ஆக்கியிருப்பாங்க, சைட் லைன் பண்ணியிருப்பாங்க, ஓரம் கட்டியிருப்பாங்க. ஏன்னா வேறு யாருக்கும் இல்லாத ஒரு ஸ்டிக்மா நமக்கு இருக்கு. ரொம்ப ஈஸியாக இது இந்த சாதி கட்சிப்பா சொல்லிட்டு போயிடுவான். வேற யார் என்ன செஞ்சாலும் அவனுக்கு வந்து எவ்வளவு பெரிய பிழை செய்தாலும் அது மன்னிக்கப்படும், அதெல்லாம் கண்டுக்க மாட்டாங்க. ஆனால் இந்த சமூகத்தில் நமக்கு மிகப்பெரிய ஒரு சிக்கல் இருக்கிறது. ஆகவே வேறு எவருக்கும் இல்லாத பொறுமையும் சகிப்புத்தன்மையும் நமக்கு தேவை. நான் பார்க்கிறேன், அனுரா குமார திசநாயக்க இன்றைக்கு ஆட்சியை கைப்பற்றி குடியரசுத் தலைவர் என்கிற பொறுப்புக்கு வருகிறார். இங்கே இந்தியாவில் பிரதமருக்கு தான் அதிகாரம், இலங்கையில ஜனாதிபதிக்கு தான் அதிகாரம்.
அமெரிக்காவில் ஜனாதிபதிக்கு தான் அதிகாரம். எந்த அளவுக்கு அவர்கள் பொறுமையோடு சகிப்புத்தன்மையோடு தொடர்ந்து தேர்தலை சந்தித்து 1% 2% ஆக்கி, 2% 3% ஆக்கி இன்றைக்கு 43% முதல் ரவுண்டில், ரெண்டாவது ரவுண்டு ப்ரிஃபரன்ஷியல் ஓட்டுன்னு பேர். அதுக்கப்புறம் வேட்பாளருக்குன்னு ஒரு ஓட்டு, முதல்ல கட்சிக்குன்னு ஒரு ஓட்டு போடுவாங்க, அப்புறம் வேட்பாளருக்குன்னு ஒரு ஓட்டு போடுவாங்க. அங்கே இருக்கிற எலெக்ஷனில் அது ப்ரொபோர்ஷனேட் ரெப்ரசன்டேட்டிவ் எலக்டோரல் சிஸ்டம் அங்கே இலங்கையில் இருக்கிறது. ஒரு கட்சி எத்தனை சதவீதம் வாக்குகளை பெறுகிறது என்று பார்ப்பார்கள். இப்போ நாடாளுமன்ற தேர்தல் அப்படி தான் நடக்க போகுது. ஒரு மாவட்டத்தில் மொத்தம் 5 உறுப்பினரை தேர்ந்தெடுக்கலாம். ஒவ்வொரு கட்சியிலிருந்தும் 5 பேர் 8 பேர் நிற்பாங்க. கட்சிக்கு ஒரு ஓட்டு போடுவாங்க, அந்த வேட்பாளருக்கு ஒரு ஓட்டு போடுவாங்க. அதில் யார் டாப் 5 வராங்களோ அவங்கள தேர்ந்தெடுப்பாங்க. அது ஒரு வித்தியாசமான விகிதாச்சார பிரதிநிதித்துவ முறைப்படி நடக்கிற தேர்தல். இந்தியாவில் வந்து ஒரு ஓட்டில் ஒருத்தன் பின்னால் இருந்தால் அவன் தோற்று போனான், அவ்வளோ ஓட்டு அது வேஸ்ட். ஐயா 5,01,300 ஓட்டு ஒருத்தன் வாங்குறான், 5,01,299 ஒரு ஓட்டு வாங்குறான்னா ஒரு ஓட்டு அதிகமானவன் ஜெயிச்சிருவான். அது இந்திய எலெக்ஷன். அந்த 5,01,299 ஓட்டும் வேஸ்ட், அது மதிப்பில்லை, அவன் தோற்று போனான், அவ்வளோதான், வீட்டுக்கு போயிடணும். ஆனால் இலங்கையில் ஒரு கட்சி எவ்வளவு ஓட்டு வாங்கியிருக்கிறதுன்னு பார்த்து அதை சதவீதத்தை கணக்கு பண்ணி அந்த சதவீதத்தின் அடிப்படையில் ஒரு பிரதிநிதியை தேர்ந்தெடுப்பாங்க. எலெக்ஷன் நின்னவனை ஒருத்தனை தேர்வு பண்ணுவாங்க. கம்பல்சரியாக ஒவ்வொரு கட்சியிலிருந்தும் ஆள் போக முடியும். அங்கே வாங்குகிற வாக்கு சதவீதத்தின் அடிப்படையில் அங்கே ஒரு உறுப்பினரை தேர்ந்தெடுக்க முடியும். இந்தியாவிலும் அதே மாதிரி விகிதாச்சார பிரதிநிதித்துவ அடிப்படையிலான தேர்தல் முறை வேண்டும் என்று 20 ஆண்டுகளுக்கு முன்பே போர்க்குரல் எழுப்பிய இயக்கம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி. இதெல்லாம் தமிழ்நாட்டு அரசியல் யாரும் பேச கிடையாது. எலக்டோரல் சிஸ்டத்துக்குள்ள ஒரு ரிஃபர்மேஷன் வேணும்னு நம்ம தான் கருத்தரங்கு நடத்தணும். நான் போய் ஏராளமான இடங்கள்ல கருத்தரங்களை போட்டு பேசியிருக்கிறேன். பிஆர் சிஸ்டம்னு அதுக்கு பேர். இங்கே பிஆர்னா அர்த்தமே வேற தமிழ்நாட்டுக்குள்ள. அதுக்கு பிஆர் சிஸ்டம்னா ஓ திருமாவளவன் பிஆர், அதனால பிஆர் சிஸ்டம் சொல்றான்பா. ஏன்னா இவன் சாதியவாதிகள் இங்க இருக்கிறவன் தான். இங்க இருக்கிறவன் சாதி அடிப்படையில் தான் சிந்திப்பான். நீ அவன் சாதி கட்சினா நீ என்ன கட்சின்னு கேட்கறான் பாருங்க. ஏன்னா அவன் இவ்வளவு நாளாக என் பேச்சையும் கேட்டதில்லை, என்னுடைய அறிக்கையை படிச்சதில்லை, என் போராட்ட களத்தை அவன் கவனித்ததில்லை. எம்ம அரசியலே அவனுக்கு தெரியல. அரசியல் தெரியாததுனால ஆணையும் பானையும் ஒண்ணுங்கிறான்.
ப்ரொபோர்ஷனேட் ரெப்ரசன்டேட்டிவ் எலக்டோரல் சிஸ்டம் என்பது இலங்கையிலே இருக்கிறது. எந்த அளவுக்கு அந்த ஜேவிபி என்கிற இயக்கம் தாக்குப்பிடித்து நின்றிருந்தால் இன்றைக்கு ஆட்சி அதிகார பீடத்திலே வந்து அமரக்கூடிய நிலையை பெற்றிருக்கும் என்பதை நாம் பார்க்க வேண்டும். அதனால நாம நிதானமாக அடியெடுத்து வைப்போம். எதிர்காலம் நம்மை நோக்கி வருகிறது, நாம எதிர்காலத்தை நோக்கி போக வேண்டாம். அதிகாரம் நம்மை நோக்கி வரும், நாம் அதிகாரத்தை தேடி போக வேண்டாம். நாம் கொள்கை பிடிப்பில் உறுதியாக இருந்தால், போர்க்குணம் நீர்த்து போகாமல் இருந்தால், உரிமைகளுக்கான குரலை எழுப்புகிற நேரத்தில் எழுப்பினால், பாருங்க, அந்த எக்கனாமிக்கல் கொலாப்ஸ் நடந்த நேரத்தில் மக்களோடு திசநாயக்க நின்றதுனால்தான் 2 வருஷத்துல 40% ஓட்டு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. எவ்வளவு பெரிய பாய்ச்சல் பாருங்க. இப்ப இந்த தேர்தலில் என்ன பண்ணாங்க தெரியுமா? பிரதமருடைய பாதுகாப்பு ஆலோசகர்னு ஒருத்தர் இருக்காரு, டாக்டர் அஜித் தோவல். அவர் இங்கிருந்து அவர் 80 வயசு, அவர் இங்கிருந்து மெனக்கெட்டு இலங்கைக்கு போய் உட்கார்ந்து தமிழர்களுக்கெல்லாம் அட்வைஸ் பண்ணிட்டு வந்தார். நீ எல்லாம் சஜித் பிரேமதாசாவை தான் ஓட்டு போடணும்னு, அரியநேந்திரனுக்கு போடக்கூடாது, சஜித் பிரேமதாசா. தங்களுக்கு வேண்டிய ஒரு ஆள் குடியரசுத் தலைவராக வந்துவிட்டால் இந்தியா விரும்புவதைப் போல் இலங்கையை ஆட்டி படைக்க முடியும். ஆனால் இதுவரையில் இந்தியா விரும்பியதைப் போல் இலங்கையில் ஒரு குடியரசுத் தலைவரையோ பிரதமரையோ இதுவரையில் தேர்ந்தெடுக்க முடியவில்லை. அமெரிக்காவோ சீனாவோ தான் அதை தீர்மானிக்கிறது. இப்ப சீனா அப்படி ஒரு மாற்று சக்தியாக வளர்ந்து நிற்கிறது.